திருமணத்திற்கு வரன் தேடுபவர்களுக்கு வரப்பிரசாதமாக திருமண தகவல் மையங்கள் இருக்கின்றன. கட்டண சேவை, இலவச சேவை என இணையதளத்தில் திருமண தகவல் மையங்களின் எண்ணிக்கை பெருகி வருகின்றது. இங்கு புகைப்படத்துடன் சுய விவரங்களை பதிவிட்டு தங்கள் வருங்கால இணையை பலர் தேடி வருகின்றார்கள். மணப்பெண் தேடும் ஆண்களுக்கும் மாப்பிள்ளை தேடும் பெண்களுக்கும் இணைப்பு பாலமாக திகழும் திருமண தகவல் மையத்திலும் ஆன்லைன் மோசடி கும்பல் ஊடுருவி உள்ளது. துபாயில் பணியாற்றி வரும் சென்னை திருவான்மியூரைச் சேர்ந்த 31 வயது என்ஜினியர் ஒருவர் பிரபல திருமண தகவல் மையத்தின் இணையதளத்தில் தனது வருங்கால மனைவியை தேடி வந்துள்ளார். அதில் எம்மதமும் சம்மதம் என்று பதிவிட்டிருந்த பெண்ணின் புகைப்படமும் அவரது சுய விவரங்களும் பிடித்து போய் தொடர்பு கொண்டுள்ளார். அந்த பெண் இனிக்க இனிக்க பேசி அவரை மோசடி வலையில் வீழ்த்தி பணம் பறித்துள்ளார். இந்த மோசடி எவ்வாறு அரங்கேறியது என்பது குறித்து பாதிக்கப்பட்ட இன்ஜினியர் கூறியதாவது: திருமண தகவல் மைய இணையதள பதிவு மூலம் நான் பழகிய பெண் என்னிடம் அன்பாக பேசினார். பண நெருக்கடி இல்லாமல் வசதியாக வாழ வேண்டும் என்றால் ஆன்லைன் வர்த்தகத்திலும் நாம் ஈடுபட வேண்டும். என்னுடைய குடும்பத்தினர் ஆன்லைன் வர்த்தகம் மூலம் அதிகம் லாபம் ஈட்டி வருகிறார்கள். எனவே நாமும் பணத்தை முதலீடு செய்து பணம் சேமிக்க வேண்டும் என்று பொறுப்புடன் கூறியுள்ளார். இதனால் வருங்கால மனைவி பண சேமிப்பில் அக்கறையுடன் இருக்கிறாரே என்று அவர் கேட்ட பணத்தை முதலீடு செய்துள்ளார். அதற்கு அவர் லாபமாக கிடைத்த சிறிய தொகையை எனது வங்கி கணக்கிற்கு அனுப்பி வைத்தார். 2 மாதங்கள் இவ்வாறு பணம் வந்தது. அதன் பின்னர் பணம் வரவில்லை. அந்த பெண்ணும் தொடர்பு எல்லைக்கு வெளியே சென்றார். குறிப்பிட்ட திருமண தகவல் மையத்தை தொடர்பு கொண்டு பேசிய போதுதான் அந்த பெண் வேறொரு பெண்ணின் புகைப்படத்தையும் போலியான தகவல்களையும் பதிவிட்டு தன்னை ஏமாற்றி இருப்பதை உணர்ந்தார். இந்த மோசடி வழக்கில் சிக்கி 1.5 லட்சம் வரை பணத்தை இழந்துள்ளார். எனவே இதுபோன்று யாரேனும் ஆசை வார்த்தை கூறினால் மயங்கி பணத்தை விடக்கூடாது என்று பெண் பார்க்கும் இளைஞர்களுக்கு அந்த இன்ஜினியர் எச்சரிக்கை விடுத்துள்ளார்.